திருப்பூர் குமரனுக்கு
எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரனுக்கு
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரனுக்கு
எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரனுக்கு
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
ஒரே ரத்தம் அதே வீரம்.
ஒரே ரத்தம் அதே வீரம்.
ஒரே ரத்தம் அதே வீரம்.
ஒரே ரத்தம் அதே வீரம்.
எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரனுக்கும்
எங்கள் பாட்டன் திருப்பூர் குமரனுக்கும்
எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கும்
எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கும்
ஒரே ரத்தம் அதே வீரம்.
ஒரே ரத்தம் அதே வீரம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
இந்த நாளில் உறுதி ஏற்போம்.
இந்த நாளில் உறுதி ஏற்போம்.
தமிழ் தேசிய அரசியலை
தமிழ் தேசிய அரசியலை
வென்றெடுக்க உறுதி ஏற்போம்.
வென்றெடுக்க உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திருப்பூர் குமரன் ஐயாவிற்கு
திருப்பூர் குமரன் ஐயாவிற்கு
நாம் தமிழர் செலுத்துகின்ற
நாம் தமிழர் செலுத்துகின்ற வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ் தேசிய அரசியல் வெல்லட்டும்.
தமிழ் தேசிய அரசியல் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ் தேசிய அரசியல் வெல்லட்டும்.
தமிழ் தேசிய அரசியல் வெல்லட்டும்.
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்.
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்.
எங்கள் பாட்டன் குமரனுக்கும்
எங்கள் பாட்டன் குமரனுக்கும்
எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கும்
எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கும்
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்.
இலக்கு ஒன்றுதான், இலக்கு ஒன்றுதான்.
அது இனத்தின் விடுதலைதான், இனத்தின் விடுதலைதான்.
இனத்தின் விடுதலைதான், இனத்தின் விடுதலைதான்.
இனத்தின் விடுதலையே, இனத்தின் விடுதலையே.
இனத்தின் விடுதலையே, இனத்தின் விடுதலையே.
எங்கள் இலக்கு, எங்கள் இலக்கு.
எங்கள் இலக்கு, எங்கள் இலக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திருப்பூர் குமரன் ஐயாவிற்கு
திருப்பூர் ஐயாவிற்கு
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். அருமை நண்பர்களே.